ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 20. விலோக்ய தம் தேவவரம் த்ரிலோக்யா பவாய தேவ்யா அபிமதம் முனீனாம் ஆசீனம் அத்ராவ் அபவர்கஹேதோஸ் தபோ ஜூஷானம் ஸ்துதிபிஹி பிரணேமோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விலோக்கிய கண்டு, தம் அவரை, தேவவரம் தேவர்களில் சிறந்தவரான, த்ரிலோக்கியா மூவுலகங்களின், பவாய செழிப்புக்காக, தேவ்யா அவரது மனைவி பவானியுடன், அபிமதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, முனீனாம் சிறந்த முனிவர்களுடன், ஆசீனம் ஒன்றாக அமர்ந்து, அத்ரௌ கைலாய மலையின் உச்சியிலிருந்து, அபவர்கோஹேதோ முக்தியை விரும்பி, தப தவத்தில், ஜூஷானம் அவர்களால் சேவிக்கப்பட்டு, ஸ்துதிபிகி பிரார்த்தனைகளால், பிரேணமு அவர்களின் பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தனர். டிரான்ஸ்லேஷன். மூவுலகங்களின் மங்களகரமான முன்னேற்றத்திற்காக சிவபெருமான் கைலாய மலையின் சிகரத்தில் தமது மனைவியாகிய பவானியுடன் அமர்ந்திருப்பதை தேவர்கள் கண்டார்கள். முக்தியை விரும்பும் பெரும் முனிவர்கள் சிவபெருமானை வழிபட்டு கொண்டு இருந்தார்கள். அப்போது தேவர்கள் பெரும் மரியாதையுடன் தங்களுடைய வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் சிவபெருமானுக்கும் பவானி தேவிக்கும் சமர்ப்பணம் செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 19 பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.